Hello government officers, group two group two A எழுதக்கூடிய ஆஸ்பிரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து இன்னும் ஃபோர் டேஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த ஃபோர் டேஸில் வந்து நீங்கள் உங்களுக்காக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்காதீங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க. இது வரைக்கும் நீங்கள் என்ன படிச்சீங்களோ படித்ததை மட்டுமே வந்து திரும்ப திரும்ப பாருங்கள். அகெயின் அண்ட் அகெயின் படித்ததை மட்டும் ரீகால் பண்ணுங்கள், ரிப்பீட் பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு முக்கியமானது வந்து என்னென்னா ஃபார்முலாஸ். ஃபார்முலாஸ் வந்து நீங்கள் அடிக்கடி கோ த்ரூ பண்ணுற எந்த ஃபார்முலாவோ அந்த மேக்ஸ் ஃபார்முலாஸ் மட்டும் இப்போ ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப படித்து எழுதி பார்த்துக்கோங்க. அப்புறம் மென்சுரேஷன் அந்த மாதிரி டாப்பிக்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து டூ டி த்ரீ டி அது ரிலேட்டடாக இருக்கிற ஃபார்முலாஸ் மட்டும் லாஸ்ட் மினிட்ல இப்போ படித்தாலும் சரி தான், அல்லது இதுக்கு முன்னாடி நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி தான், ரீகால் பண்ணிக்கோங்க. ஏன்னா மென்சுரேஷன்லேருந்து நிறையா கொஷின்ஸ் வர சான்ஸ் இருக்குது. அப்புறம் நம்பர் சீரீஸ் பார்த்துக்கோங்க. மேக்ஸில் வந்து ஆல்ரெடி நீங்கள் என்ன ஒர்க் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி திரும்ப திரும்ப போட்டு பார்த்தீங்களோ அந்த மெத்தட் மட்டும் பாருங்கள். புதுசாக யூடியூப்பில் வந்து நியூ மெத்தட் வந்து பார்த்து ட்ரை பண்ணாதீங்க. கண்டிப்பாக எக்ஸாம் ஹாலில் ஒர்க் அவுட்டே ஆகாது. ஸோ ரிப்பீட்டடாக நீங்கள் படித்து ப்ராக்டிஸ் பண்ணி ஒர்க் பண்ண ஒரு மேக்ஸ் மட்டும் நீங்கள் ரிப்பீட்டடாக போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஓஎம்ஆர் ஷீட்டு ஒரு ஓஎம்ஆர் ஷீட்டை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அதில் வந்து ஷேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு த்ரீ ஹவர்ஸில் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் நம்ம அட்டன் பண்ண போகிறோம். அந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் டைம் செட் பண்ணி பாருங்கள். ஒன்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் ரேண்டமாக நீங்கள் ஷேட் பண்ணுங்கள். அப்படி ஷேட் பண்ணுற அந்த கேப் கேப்பில் இருக்கக்கூடிய டைம் என்னன்றதை ஒன்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் ஷேட் பண்ணி முடிச்சுட்டு எவ்வளோ டைம்ஸ் எடுத்திருக்குன்னு பாருங்கள். ஸோ அது போக மீதி இருக்கிற டைமில் தான் நம்ம அந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸை என்ன செய்ய போகிறோம், ரீட் பண்ணி இதுதான் ஆன்சர்னு சூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஷேட் பண்ணுற அந்த ஓஎம்ஆர் ஸ்பீடும் வந்து கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கணும், அதே டைம் கொஞ்சம் ஸ்பீடாகவும் இருக்கணும். ஸோ அதை வந்து இந்த டைமில் ப்ராக்டிஸ் பண்ணால் நல்லது. ஓகேங்களா? ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தமிழ். தமிழில் வந்து என்னென்ன போர்ஷன் இருக்குங்கிறது ஆல்ரெடி நமக்கு தெரியும், படிச்சிருப்போம். அதில் வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் என்ன ரீகால் பண்ணீங்களோ அதை மட்டும் படிச்சுக்கோங்க. புதுசாக ஏதாவது ஒரு சோர்ஸ் கிடச்சிருக்கு, நியூ புக் சோர்ஸ் கிடச்சிருக்குன்னு சொல்லி அந்த புது புக்கில் வந்து படித்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி ஸ்கூல் புக்கில் படிச்சிங்கன்னா அதுவே இனஃப். ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ் ஜிஎஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக ப கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் ஒன்ஸ் ரீகால் பண்ணிவிட்டு போகிறது better. For example eleventh standard and twelfth standard அதில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ், அப்புறம் பாலிட்டி நோட்ஸ், இது ஃபுல் அண்டு இது ஃபுல்லுமே வந்து நீங்கள் புக் பேக் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்த்தாலே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பை சான்ஸ் நமக்கு புக் பேக்கில் இருந்து கேட்ட கொஷின்ஸை கூட நம்ம ஐயோ நம்ம லாஸ்ட்டு டைமில் அதை பார்க்காம போயிட்டோமே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணக்கூடாது. அதனால் புக் பேக் கொஷின்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அப்புறம் ஹிஸ்ட்ரியில் வந்து அந்த ரிப்பீட்டடாக படித்த இயர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த இயர்ஸ் வந்து என்னன்றதை ஒரு டைம் க்ரோனாலஜிக்கல் ஆர்டரில் ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாலிட்டி. பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ் மெயினாக நீங்கள் என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது அந்த ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் உள்ள ஆர்டிகல்ஸ் வந்து ஃபுல்லாக ரீகால் பண்ணிவிட்டு, அது போக இப்போ தேர்தல் அப்படின்னா பதினஞ்சில் ஸ்டார்ட் ஆகும், முந்நூற்றி இருபத்தி நாலு டு இருபத்தொம்போதில் முடியும். அந்த மாதிரி சிஏஜி அப்படின்னா நூற்றி நாற்பத்தி எட்டு, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் எங்கெங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத லைட்டாக பாருங்கள். நம்ம கூட வீடியோ போட்டிருக்கோம், அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய திருத்தங்கள் மற்றும் அதில் இருக்கக்கூடிய அட்டவணை பகுதிகள் வந்து ஓவராலாக கோ த்ரூ பண்ணி வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். அது லாஸ்ட்டு டைமில் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து எக்கனாமிக். எக்கனாமியில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கான்செப்ட் தான் முக்கியம். ஸோ நீங்கள் எக்கனாமியில் படிக்கிறவங்க இப்போ ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜிஎஸ்டி ரிலேட்டடாக கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அது போக டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ் பார்த்துக்கோங்க. அப்புறம் மேலோட்டமாக சில பாக்ஸ் கண்டென்ட் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸ் கண்டென்ட்டில் எது எது யார் சொன்னாங்க அப்படின்ற ஒரு இருக்கிற டேட் டேட்டா மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு நம்ம யூனிட் சிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் சமூகம் மற்றும் வரலாறு, அதில் வந்து நம்ம ஆல்ரெடி ஃபெமிலியராக படிக்க வேண்டிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆங்கிலேயருடைய பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கம், அந்த எதிர்ப்புகள் ஆரம்பித்து தமிழ்நாட்டு பெண்களுடைய எதிர்ப்புகள் மற்றும் பங்களிப்புகள் அது வரைக்கும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டாக கோ த்ரூ பண்ணிக்கோங்க. யார் யார் இருக்காங்க, என்னென்ன பீரியடு, அப்புறம் அவங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சுபாஷ் சந்திர போஸ்லாம் கேட்டிருக்காங்க, ஸோ காந்தி கேட்டிருக்காங்க, வேலு நாச்சியார் கேட்டிருக்காங்க. எல்லாருடைய டேட் ஆஃப் பர்த்து இயர் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. அம்பேத்கர் கேட்குறாங்க. அவங்களுடைய பர்த் டேட்டை வந்து என்ன நாளாக செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் லைட்டாக ரீகால் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் நம்ம லாஸ்ட் மினிட்ல வந்து லைட்டாக பார்த்துட்டு போகிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நம்ம படித்ததையே திரும்ப திரும்ப புக்ஸ் எடுத்து ஸ்கூல் படித்த மாதிரி படிக்கிறது வந்து ஒர்க் ஆகாது. ஸோ லாஸ்ட் இது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கிறது கான்செப்ட் புரிஞ்சு படிச்சிருப்போம். ஸோ அந்த புரிஞ்ச கான்செப்ட் வந்து கொஷின் எக்ஸாம் ஹாலில் நமக்கு நிறையவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் லாஸ்ட் டைமில் இது மட்டும் பார்க்குறது பெட்டர். நெக்ஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸில் அந்த ஸ்கீம்ஸ், த தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் மற்றும் அப்புறம் வந்து சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, அதை செப்பரேட்டாக பார்த்துட்டு தமிழ்நாடு ஸ்கீமில் என்னென்ன இருக்குது, அவங்கள முக்கியமான ஸ்கீம்ஸ் என்ன, என்ன டேட்டு, யாருக்கு யூஸு, இந்த மாதிரி ஜஸ்ட்டு நீங்கள் ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி இதை பார்த்துக்கோங்க. Both C state and central, that's it. Next வந்து யூனிட் அந்த எக்கனாமிக் கீழே வரக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, அதில் இருக்கக்கூடிய அந்த இ கவர்னன்ஸ் அந்த டாபிக் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட். அதில் என்னென்ன இது கொண்டுட்டு வந்திருக்காங்க, ரீசெண்டாக அப்டேட் பண்ண ஸ்கீம்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரியில் வந்து சிந்து சமவெளியிலேருந்து நம்ம சோழா, பல்லவர்கள் அது வரைக்கும் இருக்கக்கூடிய லைட்டாக யார் யார் குரோனாலஜிக்கல் ஆர்டரில் வந்து ஒரு டைம் அவங்க நேமு, இப்போது இப்போது குப்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எந்த ஆர்டரில் வரும்னு கூட கூட்டுரு எந்த ஆர்டரில் வரும்னு கூட நம்ம சூஸ் பண்ண சொல்லி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆர்டர் வைஸ் ஃபஸ்ட்டு ஸ்ரீகுப்தர், அந்த மாதிரி கடோத்கஜர், அந்த மாதிரி முதலாம் சந்திரகுப்தர், அப்படி அந்த ஆர்டர் வந்து தெரியுதான்றதை அதை லைட்டாக ரீகால் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட்டு ஃபோர் டேஸில் நம்ம பார்க்க போகிறது வந்து புதுசாக எதுவும் பார்க்காம ஆல்ரெடி படித்ததை வந்து மேலோட்டமாவது நமக்கு தெரியுதா அப்படின்றது திரும்ப திரும்ப ரீகால் பண்ணுங்கள். மெயினாக வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து ஷேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. ஏன்னா சம்டைம்ஸ் புதுசாக எழுதுகிறவங்களுக்கு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த எழுதுகிற டைமில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேட் பண்ணுறது வந்து எப்படின்றது தெரியாது. எல்லோரும் ஹால் டிக்கெட் வந்து நம்ம பிரிண்ட் அவுட் எடுப்போம் இல்லையா? ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஒரு டெஸ்ட் பேட்ச் கூட அட்டன் பண்ணல, ஒரு ஓஎம்ஆர் ஷீ ஷீட்டில் கூட நான் ஷேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஹால் டிக்கெட்டோடு சேர்த்து ஒரு ஓஎம்ஆர் ஷீட்டையும் பிரிண்ட் போட்டு வச்சுட்டு இப்போ கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படின்றத ஷேட் பண்ணி பார்க்குற பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஷேட் பண்ணுற டைமை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்புறம் வந்து மேக்ஸில் ரீசனிங் டாப்பிக்கில் வந்து ரொம்ப டெப்த்தாக போகாமல் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த நம்பர் சீரீஸ் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸில் இருக்கக்கூடிய அந்த வரிசை மாற்றி உட்கார வைக்கிறது, அப்புறம் பிளட் ரிலேஷன், இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன டாப்பிக்கில் இருக்கக்கூடிய கான்செப்டை மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏற்கனவே அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும், நீங்கள் பார்த்துருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் அந்த மாதிரி வீடியோஸை ப்ளே பண்ணி பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் ஒரு டாப்பிக்காக ஒரு நியூ வீடியோ பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்ததையே திரும்ப திரும்ப இந்த ஃபோர் டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணி படிங்க. ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இயர்ஸை கொஞ்சம் ரீகால் பண்ணிக்கோங்க, ஆர்டிகிள்ஸ் ரீகால் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. Thank you.